உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ காலந்திருந்து கோபுர கோழியை வந்து அதை வந்து நம்ம வந்து என்னதான் கல்லை தூக்கி பாரம் வச்சாலும் சரியாக வந்து கூவிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் தமிழ் இனத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்போ வந்து பல பேர் வந்து நம்ம வந்து நினச்சிருப்போம், படிச்சிருப்போம், இவர் வந்து இப்போ போராளி, இவர் அவர் வந்து அப்போ போராடினார் இப்போ போராடினாருன்னு. ஆனால் வாழும் பொக்கிஷமாக எங்கள் கூட வந்து இன்னைய வரைக்கும் வந்து இந்த போராட்ட குணத்தோட எப்போ வந்து எங்கள் கூட நிற்கிற எங்கள் ஐயா பே மணியரசன் அவர்களையும் அண்ணன் சீமான் அவர்களும் சேர்ந்து இப்போ இந்த தமிழக அரசு வந்து ஒரு தவறான முடிவை வந்து எடுத்து ஒரு பிரச்சனை வந்து பண்ணுது. அதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டத்தை வர சனிக்கிழமை 4ஆம் தேதி அன்னைக்கு வடலூரில் எடுக்கிறாங்க. அது எதுக்கு எடுக்கிறாங்க, இந்த தமிழக அரசு வந்து என்ன செய்யுது அப்படிங்கிற வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
என்னத்துக்கு அப்போ அந்த ஆர்ப்பாட்டம் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியும் தெய்வத்தமிழ் பேரவையும் வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் வச்சிருக்குது, அது என்னத்துக்காங்கிற விளக்கு.
அதாவது நாம் தமிழர் கட்சி, தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம் போன்ற அமைப்புகள் எல்லாம் இணைந்து வடலூரில் ஒரு பெரும் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். அதன் கோரிக்கை வந்து வடலூரில் வள்ளலார் பெருவெளியில், சத்தியஞான சபை பெருவெளியில் 100 கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு கட்டடங்கள் கட்டப்போகிறோம் என்று அறிவித்து அவர்கள் பணிகளை தொடங்கிவிட்டார்கள் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள். அந்த வள்ளலார் பெருவெளி என்பது வள்ளலாருடைய ஆன்மீகத்தின் பிரிக்க முடியாத ஒரு பகுதி. அதாவது சத்தியஞான சபை என்பது தலை என்றால் அதனுடைய உடம்பு பெருவெளி. இது வள்ளலார் ஆன்மீக கோட்பாடு. வந்து அந்த பெருவெளி என்பது அவருடைய மெய்ஞானம் சார்ந்தது ஒன்று. இன்னொன்று, மக்கள் லட்சக்கணக்கில் கூடக்கூடிய இடம் அந்த இடம்.
ம்
நீங்கள் தைப்பூசம் அந்த மாதிரி நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க வந்து லட்சக்கணக்கில் கூடுவாங்க, பல லட்சம் பேர் கூடுவாங்க முக்கியமான நாட்களில். அந்த பெருவெளியில் தான் நிற்பாங்க மக்கள். அதை நீங்கள் கட்டடங்களாக்கிட்டு மண்டபங்களாக்க ஆக்கின பிறகு கழிவறைகள் அது இதுன்னு அந்த பக்கம் மையத்தில் ஆக்கின பிறகு அதை மக்கள் நிற்கிறது எங்கே போகும்?
ம்
ரெண்டு காரணம் வந்து, ஒன்று, வள்ளலார் மெய்யியலில் அந்த பெருவெளி என்பது தேவை. அதாவது திடல், வெறும் திடல் அல்ல, அது ஒரு கோட்பாட்டு பெருவெளி, அது தேவை.
ம்
அதனால் அவர் இருக்கும்போதே அவர் வாங்கினது. அது 106 ஏக்கர். அது அந்த பார்வதிபுரம்னு அங்கே பக்கத்தில் இருக்குது.
ம் ம்
அந்த பார்வதிபுரம் மக்கள் அந்த காலத்தில் இருந்தவங்க தானமாக கொடையாக வள்ளலார் சபைக்கு கொடுத்தது.
ம்
அது தான பத்திரம்லாம் இருக்குது.
ம்
அதனால் அவர் மெய்யியல் படி அதை அழிக்காதீங்க. அதை ஒரு கோயிலில் அவங்க என்ன பழக்க வழக்கமோ அதில் போய் குறுக்கிட்டு இவங்க மாற்றிடுவாங்களா?
ம்
இப்போ சிதம்பரம் நடராஜர் கோயிலே தீட்சிதர்களுக்கு முரணாக அல்லது போய் அங்கே நுழைச்சிட முடியுதா, காலை வைக்க முடியுதா?
ஆ.
ஆனால் இங்கே வள்ளலார் பெருவெளி, வள்ளலார் தமிழர்களுடைய ஆன்மீகம்னா அது மானாங்கண்ணியா என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு செய்கிறீங்க.
ம்.
அது அந்த காரணம் அவர் மெய்யலுக்கு எதிரானது ஒன்று. ரெண்டாவது மக்கள் கூடுற இடம் அது. அது நீங்கள் பன்னாட்டு ஆய்வு மையம் கட்டுங்க, வெளியில் கட்டுங்க.
ம்.
அந்த புத்தகன சாலையில் அந்த பகுதியில் அந்த வடலூர்லேயே எல்லையிலேயே கூட நீங்கள் வெளியில் கட்டுங்க. அது வாங்கி கட்டுறது என்ன குறைச்சி?
ம்.
அந்த இடத்த தான் கட்டணும்னு வெட்டி கொத்தி அந்த இடத்த கண்ணாசனை விட்டுக்கிட்டாங்க.
ஓ! ஆ.
அதனால் இப்போ நாங்கள் என்ன வச்சுருக்கோம்னாக்க, வேலையை நிறுத்து ஒரு பக்கம், வெட்டின குழியெல்லாம் மூடு, உடனடி கோரிக்கை தான்.
ம். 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 ம்.
வெட்டின குழியெல்லாம் மூடு, அந்த இடத்துல அங்கே அந்த மாதிரி பன்னாட்டு ஆய்வு மையம் வந்து எதுவும் வரக்கூடாது, அது திடலாக பெருவெளியாக திடலாகத்தான் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஏற்கனவே பல போராட்டங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. நாங்களும் நடத்தியிருக்கிறோம்.
ம்.
எப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தேர்தல் இருந்ததுனால உடனடியாக வந்து கலந்துக்க முடியலை. தேர்தல் முடிஞ்ச உடனே நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் ஐயா செந்தமிழன் சீமான் அவர்கள் உடனடியாக நம்ம சேர்ந்து போராட்டம் நடத்துவோம் ஐயா அப்படின்னாங்க.
ம்.
நாங்கள் வந்து நல்லா நல்லா நடத்துவோம் ஐயான்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பெருந்திரளாக வந்து 4/5/2024 அன்று சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு வைத்திருக்கிறோம்.
ம்.
வருவார்கள், வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, வர 10ஆம் தேதி வரைக்கும் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்றாங்க. இது வந்து ஏற்புடையதுதாப்பா அது?
அதாவது இது வந்து என்னென்னா 10ஆம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க, நீதிமன்றம் வாய்தா போட்டிருக்கு.
ஆ.
அவர் நீதிபதி கேட்குறாரு, நேற்று நடந்த வழக்கு நடந்திருக்கு, 2 வழக்குகள் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல பெருவெளியில் வந்து கட்டடம் கட்டக்கூடாது, அது வள்ளலார் ஆன்மீகத்துக்கு எதிரானது என்று சொல்லி 2 வழக்குகள் போட்டிருக்காங்க.
ம்.
அந்த 2 வழக்குகள் முதல்ல வந்து அந்த சென்னை தலைமை நீதிபதி இருக்கார், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்காபூர் வாலா, அவரும் இன்னொருத்தருடைய பெஞ்சில் வந்தது. அவங்க எங்களுக்கு தமிழ் தெரியாது, தானப்பத்திரம்லாம் படிக்க தெரியாது, அதனால் இதுக்குரிய பெஞ்சு வந்து மகாதேவன் தலைமையில் உள்ள பெஞ்சு, மகாதேவன் ஆதிகேசவ நீதிபதிகள் கொண்டு அந்த பெஞ்சுக்கு மாத்திரம்னு மாற்றிட்டாங்க. அவங்க நேற்று கூடி அந்த பெஞ்சு விசாரிக்கும் பொழுது வந்து அவர் நீதிபதி கேட்குறாரு, மகாதேவன் கேட்குறாரு, சரி அங்கே ஒரு பழம் சின்னம் ஏதோ கிடச்சிருங்கிறாங்க, நீங்கள் தோண்டும் போது அந்த தொல்லியல் சின்னம் ஒன்று கிடச்சிருங்கிறாங்க. அந்த அவர் சீஃப் ஜஸ்டிஸ் போட்ட அந்த பெஞ்சும் ஒரு நிபந்தனை ஒன்று என்ன போட்டார்னாக்க, தொல்லியல் சின்னங்கள் எதுவும் இருக்கான்னு ஆய்வு பண்ணட்டும், தொல்லியல் வல்லுநர்களை வைத்து நீங்கள் ஆய்வு பண்ணுங்க, ஆய்வு பண்ணிவிட்டு அவங்க அறிக்கையை பெற்றுட்டு தான் நீங்கள் அதை செய்யணும் அப்படிங்கிறது போல் அவர் தீர்ப்பு சொல்லிட்டார்.
ம்.
ஒரு குழு அமைக்க சொல்லியாச்சு. ஆனால் அவர் வந்து அந்த தலைமை நீதிபதி பெஞ்ச் வந்து தற்காலிகமாக நிறுத்துங்கன்னு அவர் வாயால் சொல்லலை, இது சொல்லிட்டாரு.
ம்.
இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த பெஞ்சு வந்து இவர் வேலையை நடந்துக்கிட்டு இருக்கே அது எப்படின்னு கேட்ட உடனே நாங்கள் நிறுத்திடுறோம் அப்படின்ட்டார். இவர் நம்ம மகாதேவன், நீதிபதி மகாதேவன் கேட்ட உடனே வேலை நடந்துக்கிட்டு இருக்கே அப்புறம் தொல்லியல் ஆய்வெல்லாம் எப்படி பண்ணுறதுங்க என்று சொன்ன உடனே அவர் நாங்கள் நிறுத்திடுறோம் ஆய்வு பண்ணுற வரைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. தற்காலிகமானது தான். அங்கே குழியை வெட்டி அதை பற்றி இதை பற்றி எல்லாம் போட்டு அப்படியே அதை அடைச்சி வச்சு யாரும் அந்த பகுதியை உள்ளே போக முடியாது அப்படிலாம் பண்ணிட்டாங்க அந்த ஆளுங்க.
ஆ ஆ
அப்படியெல்லாம் பண்ணி அவங்க பொசிஷனில் வச்சுக்கிட்டாங்க. அதை அவங்க அவங்க அனுபவத்தில் வச்சுக்கிட்டாங்க அவங்க.
ஆ
அதனால் நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வருதுன்னு ஒரு பக்கம், அது சமயம் அதே சமயம் நம்ம மக்கள் வலியுறுத்தணும். இன்னைக்கு கொதித்து எழுந்து விட்டார்கள் வள்ளலார் சபையினரெல்லாம்.
ம்
இது வரைக்கும் அந்த மாதிரி பெரும் போராட்டங்களுக்கு இவ்வளவு பெருந்திரளாக வந்ததில்லை.
ஆமாம்.
நாங்கள் 2 போராட்டம் நடத்தி, 2-3 கூட்டங்கள் நடத்தினோம், கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், கடலூரில் நடத்தினோம், வடலூரில் நடத்தினோம், தஞ்சாவூர்லேயும் ஒரு பெரும் பொதுக்கூட்டம் நடத்தினோம். அப்போல்லாம் தேர்தல் கடுபடியாக இருந்த நேரம்.
ம்
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம், ஒரு 500 பேர் தஞ்சாவூர் பொதுக்கூட்டத்துக்கே வந்தாங்க அப்ரஹாம் பண்டிதர் சாலையில்.
ம்
அப்போ வள்ளலார் சபை ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் வந்து அவங்க உண்டு அன்னதானம் செய்வாங்க, அருட்பெருஞ்சோதி அகவல் பாடுவாங்க, அந்த வழிபாட்டை நடத்துவாங்க. அப்படி இருந்தவங்க இன்னைக்கு கொதித்து எழுந்து சீற்றத்தோடு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு நாங்கள் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரு உண்மையாகவே நிறுத்துறதுனாக்கா நாங்கள் ஆரம்பிச்சிருக்க கூடாது.
இது ஆரம்பிச்சிருக்கே கூடாது இல்லை.
ஆரம்பித்த பிறகு இவ்வளோ எதிர்ப்பு வந்த பிறகு அதை வந்து மக்கள்கிட்ட, அந்த அன்பர்கள்ட்ட, வள்ளலார் பக்தர்கள்ட்ட எதிர்ப்பு வரதுனால நாங்கள் வேறு இடத்துல நடத்துகிறோம்னு சொன்னால் அதில் என்ன கௌரவ குறைச்சல்?
ம்
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு என்ன அதில் கௌரவ குறைச்சல்? ஏன் அதை வந்து பிடிவாதமாக நடத்தியே காட்டணுங்க?
ம் ஆமாம்.
ஒரு எதிர்ப்பு வருது, நீங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம்.
ம்
உண்மையாகவே உளப்பூர்வமாக ஒரு நல்ல காரியம், வள்ளலார் பற்றிய ஆய்வுகள் நடக்கட்டும், பன்னாட்டு வெளிநாட்டு ஆய்வாளர்களும் வரட்டும் போகட்டும்னாக்க அதுக்குரிய இடத்துல அதை பண்ணால் என்ன? 100 கோடி ரூபா பணத்தில் அதுக்கு ஒரு கோடி ஒதுக்கி அந்த இடத்த வாங்கி செஞ்சால் என்ன, அதில் என்ன இருக்குது? அது மாதிரி செய்யறதுக்கு பதிலாக அதுக்கு மக்கள் எதிர்ப்பு வந்தால் அது என்ன தப்பு இல்லையே?
ஆமாம்.
ஜனநாயகத்தில் மாற்று கருத்து சொல்கிறது தானே வரும்.
ம்
இப்போ பெரும்பாலோர் எதிர்க்கிறாங்க வள்ளலார் நண்பர்களில்.
ம்
நம்மளை போன்ற பல அமைப்புகள், இப்போ நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறோம், அதுபோல் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்து அவங்க ஒரு போராட்டம் ஏற்கனவே நடத்திட்டாங்க.
ஆ ஆ
எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரு அது கூடாதுன்னு.
ஆ
டிடிவி தினகரன் வந்து அதை செய்யக்கூடாது அங்கே என்று சொல்லி அவரும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
இப்படி பரவலாக அதுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து மக்களும் எதிர்க்கிறாங்க.
ம் ம்
அதனால் அது வந்து நாங்கள் அந்த ஊர் பார்வதிபுரம் மக்கள் போய் சேர்த்துட்டாங்க. என்னுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு நாள் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அந்த பார்வதிபுரம் மக்கள் போய் அங்கே இறங்கி அந்த குழிக்குள்ளே இறங்கி வேலையை நிறுத்திட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் எல்லாம் நடத்திட்டாங்க.
ம்
இப்போ இதை தாண்டி வேறு என்ன வேணும்? அடுத்தது அவங்க வந்து கருப்பு கொடி விழா ஏற்றுறாங்க.
ஆ
இப்போ இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா 20 பேர் மேலே வழக்கு போடுறாங்க.
ஆ
பிணையில் வர முடியாத பிரிவுகள் போட்டு அந்த குழியில் இறங்கி போராடினாங்கள பார்வதிபுரம் மக்கள்.
ஆ
2 பேர் பார்வதிபுரம் மக்களில் 18 பேர் அந்த ஊர் மக்கள், 2 பேர் நம்ம தோழர் ஒருத்தர் நம்ம முருகன்குடி முருகன் வள்ளலார் பணியாக கடலூர் மாவட்ட அமைப்பாளர்.
ம்
இன்னொன்று சாது சுப்பிரமணியன் அங்கே இருக்கார், அவர் தர்மபுரிக்காரர், அங்கே போய் அங்கே தர்மசாலை வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
அவர் 2 பேர் வெளியூர் இருக்காரவங்க. பாக்கி 18 பேர் பார்வதிபுரம் உள்ளூர் மக்கள்.
ம்
அந்த பெண்கள் வேலை உள்பட போட்டிருக்காங்க, ஆண்கள் பெண்கள் உள்பட அந்த வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
இப்படி போட்டு இந்த மாதிரி பழி வாங்குறது என்ன வள்ளலாருக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அது
ஏற்கனவே விவசாயிகள் மேல ஒரு இது வந்து வழக்கு போட்டிருந்தாங்க இவங்க. அதே போல இப்போ வந்து தமிழர்கள் வந்து எதையும் வந்து அந்த உணர்வோட எந்திரிச்சா வந்துடக்கூடாதுங்கிறதானே இதை காட்டுதுப்பா.
அதான் நம்ம அது அதை வந்து இப்போ நான் எனக்கு என்ன ஒரு ஐயப்பாடு வருதுன்னா, இல்லை தம்பி, இது வள்ளலாருக்கு செய்யறது போல செஞ்சு அதை திராவிட மாடலாக மாற்றிடுறதோன்னு ஒரு சந்தேகம் வருது எனக்கு.
ம் ம்
இப்போ நீங்கள் கட்டடம் கட்டுறீங்க, கருத்தரங்க கூடங்கிறாங்க.
ம் ம் ஆ
500 பேர் உட்காந்து கேட்கக்கூடிய 1000 பேர் உட்காந்து கட்டி கருத்தரங்க கூடம் கட்ட போகிறோம், அதில் அந்த நூலகம் வைக்க போகிறோம், அப்புறம் இந்த விவாத அரங்கம் அந்த அது இதுன்னு பலது சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, கலைஞர் அரங்கம், பெரியார் மையம் என்று பேர் வைக்கலாம்ல, அதுக்குள்ளார அது வைப்பாங்கல்ல.
ம் ம் வைக்கலாம்ல. ஆமா. ம் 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 <laughs> ஆ ஆ உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அந்த மாதிரி பண்ணி வள்ளலார் பேரையே மாற்றி விட்டு திராவிட மாடல் ஆக்கிற போகிறாங்களோன்னு எனக்கு ஒரு ஐயம் இருக்கிறது இல்லை.
இப்போ என்னன்னாப்பா, இது போல வந்து நம்ம பல விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டே வரும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நமக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, சொல்ல போனால் அவங்கள உணர்வுகளை வந்து வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் சனாதனத்துக்கு நான் தான் ஒட்டுமொத்தமாக வந்து அத்தாரிட்டி அப்படின்றாப்புல அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாங்க, அவங்களோட கூட்டணியில வந்து இவங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. நான் இடையில கூட நம்ம பேசுகிறப்ப சொல்லிட்டு இருந்தோம், தீக்கத்திலே இதுக்கு ஆதரவு வந்து போட்டிருக்காங்கன்னு. இந்த கட்சியில் கூட்டணிகள்ல இருக்கிறதுனாலே கொள்கைகள் முழுவதுமே மாறி போயிடுமா, தமிழர் இல்லைன்னு மாறி போயிடுமா? அது
இல்லை அப்படி தானே இருக்காங்க இப்போ. அவங்கெல்லாம் எதிர்க்கலையே, அவங்கெல்லாம் எதிர்க்கலையே. இப்போ
இப்ப காவிரி நீர் பிரச்சனை எடுத்துக்கிட்டோம்னா கர்நாடகாவில் இருக்க விசிகா ஒன்று கேட்கும், இங்க தமிழ்நாட்டில் இருக்க விசிகா ஒன்று கேட்குங்கிறாரு. அப்ப அவரோட தடம் வந்து முழுவதும் மாறிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
செய்கிறார். இப்போ அங்கே போய் அவங்க வேட்பாளரே இருக்கிறாங்க. இப்போ பெங்களூர் புறநகர் தொகுதி, பெங்களூர் மைய தொகுதி, கோலார், இந்த இடத்துல 3 இடத்துலையும் விசிகா வேட்பாளர் நிற்கிறதா சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு எதிராக அங்கே போய் டிகே சிவகுமார், அந்த காங்கிரஸ் துணை முதலமைச்சர், அவரோட சேர்ந்துக்கிட்டு அதே பெங்களூர் மற்ற இடங்கள்லாம் ஓட்டு கேட்டிருக்காரு, காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்டிருக்காரு தோழர் திருமாவளவன்.
ம் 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 ஆ ஆ ம்
தாங்கட்சி வேட்பாளர் கூட கேட்கல.
ம் என்ன சொல்றது?
இது என்னன்னு சொல்கிறது இதை?
ஏன்னா இப்போ 2009 என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும், முழுவதும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன? சரி சரி.
இல்லை என்ன தெரியுமா, இப்போ எனக்கு ஒரு நகைச்சுவையாக இருக்குது. வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நீங்களாம் எங்களெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து மூளையை வந்து விரிவடை செய்துட்டீங்க, சிந்திக்க வச்சுட்டீங்க. இப்படி இருக்கும்போதே இவ்வளோ உருட்டு உருட்டுறாங்கன்னா எவ்வளோ செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குது. நீங்கள் தமிழக அரசுல வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம உட்காந்து பேசிருக்கிறது 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்க பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் கிடையாது, பின்னாடி இருக்க மருத்துவமனையில் வந்து செவிலியர் கிடையாது, போதுமான செவிலியர் கிடையாது, அங்கே வந்து மருத்துவச்சிகள் கிடையாது உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே இது போல் பல பிரச்சனைகள் வந்து நமக்கு சுற்றி நிற்கிது. இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட நிதி இல்லைன்றாங்க. ஆனால் அந்த பேனா வைக்கணும்னு ஒரு வெட்டி செலவு பண்ணாங்க, அதுக்கு பல போராட்டங்கள் பண்ணி நம்ம நிப்பாட்டணும். இப்போ இதே போல் இதுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய் இதுக்கு செலவு பண்ணுறதை என் பள்ளிக்கூடங்களுக்கு செலவு பண்ணக்கூடாதா?
இல்லை, இப்போ இதுக்கு வந்து நம்ம வள்ளலார் வந்து இப்போ சார்பில் ஒரு பெரிய உண்மையான அந்த உள்நோக்கம் இல்லாமல் ஒரு மையமோ ஆய்வு நிலையமோ ஆய்வு மையமோ ஒன்று கட்டுறது நம்ம தவறுன்னு சொல்ல வேண்டாம்.
ம் ம்
அது செய்யட்டும். அது உண்மையாக வள்ளலாருடைய கொள்கையை பரப்பக்கூடிய நிலைநிறுத்தக்கூடிய நோக்கமாக அது இருக்கணுமே தவிர வள்ளலாரை பயன்படுத்தி தாங்கள் ஏதாவது பலனடையங்கிற மாதிரி இருக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கருத்து. வள்ளலாருடைய கோட்பாட்டுக்கு விரோதமாக வள்ளலாருடைய ஆன்மீகத்தை சீர்குலைக்கிற முறையில் அங்கே கொண்டு போய் கட்டக்கூடாதுங்கிறது தான்.
ம்
மற்றபடி இவங்க சில ஒரு அவருடைய 200வது ஆண்டை ஒட்டி இந்த அறிவிப்பு வந்தது.
ம்
அவர் வள்ளலார் பிறந்து 200வது ஆண்டை ஒட்டி இந்த அறிவிப்பு வந்தது.
ம்
சரி, அதை செய்யட்டும், நல்லது, வேண்டாம்னு சொல்லலை. இவ்வளவு இடைஞ்சலுக்கு இடையில போய் அந்த இடத்துல ஏன் போய் பண்ணணும்?
ஆமாம்.
அதை வெளியில் பண்ணால் என்னன்னு தான் நம்ம கேட்குறோம்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அறிவிப்புகள் வெளியில் வந்திருக்குது.
மற்றபடி
இன்னைக்கு வந்து உழைப்பாளர் தினம். இதே வந்து போன வருஷம் ஏப்ரல் மாதமே இவங்க வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, 12 மணி நேரம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு. பல பேர் எதிர்த்ததுக்கு அப்புறம் வந்து அதை வந்து பின்வாங்கினாங்க. அதே போல் இதையும் பின்வாங்கிட வேண்டியதானே?
இயல்பாக சொல்கிறேன், அது வந்து இயல்பாக இல்லை, கௌரவ பிரச்சனையோட அதுவும் ஆட்சியில் உள்ளவங்களுக்கு வந்து
ம். அகம்பாவம்.
இருக்கவே கூடாது. ஒரு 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 தவறாக ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்.
ம்
அல்லது நான் இன்னும் சொல்கிறேன், ஒரு அடுத்ததாக சொல்கிறேன், ஒரு மக்கள் புரிதலில் ஒரு சரியாக இல்லாமல் கூட வெகு மக்கள் அது வேண்டான்னு ஒரு கருத்தை சொல்லும் பொழுது ஆட்சியில் இருக்கவங்க நிதானிச்சு சரி நிறுத்தி வைப்போம் அப்படின்னு செஞ்சால் அதுதான் மக்களுக்கு மதிப்பு கொடுக்கறது, ஜனநாயகம்.
ம் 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 ம்
எடுத்து சொல்லலாம். இப்போ இதை இவ்வளவு நடத்து இவ்வளவு பேசுகிறோம்ல, ஒரு வார்த்தை இதை பற்றி ஸ்டாலின் பேசலீங்களே,
ம். இல்லைங்களாப்பா. ஆ.
இது இப்படி நியாயம் இருக்குது.
ம்.
அவருக்கு பொறுப்பு இருக்குல்ல.
ஆமாம்.
ஒரு முதலமைச்சர் வந்து இது போல் ஏன் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க, அது நல்லது தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
அது ரொம்ப அதையும் கேட்காம மக்கள் போகிறான்னா சரி மக்கள் விரும்பலை, நான் வேறு இடத்துல பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்.
அதில் என்ன அதில் கௌரவ பிரச்சனை இருக்குது, அதில் வெற்றி தோல்வி என்ன இருக்குது?
ஆமாம். ம்
ஆட்சி பொறுப்பில் உள்ளவங்க இன்னும் சொல்ல போனால் ஒரு தாய் போல் நடந்துக்கணும் ஆட்சி உள்ள உள்ளவங்க.
ம். ஆ.
அது வந்து சும்மா நீயா நானுன்னு கோஷ்டி மாதிரி ஒரு ஆட்சியில் இருக்கவங்க அப்படி நடந்தக்கூடாது.
ம்
அப்படி நம்ம மன்னர்கள்லாம் நடந்தது இல்லை. நம்ம அரசர்கள்லாம் தவறுன்னா தவறுன்னு பண்ணிடுவாங்க.
ம்
இப்போ நீங்கள் நமக்கு இருக்கிற பல செய்திகள், வரலாற்று செய்திகள் பாருங்கள். அது வரலாறு நடந்ததாக இருக்கட்டும், அல்லது அது ஒரு நீதியாக சொன்னதாகவே இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி. இப்போ மனுநீதி சோழன் அவர் மகன் வந்து பசு தேரை பசுங்கண்ணில் விட்டு கொண்டு விட்டார்.
ம்
அந்த பசு வந்து முறையிட்டது. அதே தேரு காலில் தான் மகனை போட்டு கொன்னார்.
ம் ம்
உடனே கடவுள் தோன்றி அந்த குழந்தையும் இந்த பசுங்கண்ணையும் உயிரெழுத்து எழுப்பி போங்க, அது மாதிரி செய்யாங்கிறாங்க.
ம் ம்.
அப்போ ஒரு பாமரம் கூட இல்லை, அது ஒரு பசு வந்து முறையிட்டால் கூட அதுக்கு நீதி வழங்கணும்.
ஆமாம்.
இதனுடைய சாரம் என்ன?
ம்
இந்த சம்பவம் நடந்ததா இல்லையா என்பதல்ல, பசுவுக்கு கூட நீதி வழங்குற இடத்துல நீங்கள் இருக்கீங்க.
ம் ம் ம்
தவறு நடக்கத்தான் செய்யும். கொற்கை பாண்டியன்னு ஒரு பாண்டியன், அவர் வந்து இரவுல போய் காவல் ஏதோ அந்நியன் வர்றானா அல்லது ஆட்சிக்கு எதிராக சதி நடக்குதா என்ன ஏதுன்னு இரவு வந்து போய் பார்க்குறாரு.
ம்.
மதுரையில் பார்த்துக்கிட்டு வர்றாரு. பார்த்துட்டு வரும்போது நள்ளிரவில் போய் ஒரு வீட்டு கதவை தட்டிட்டாரு. அவங்க கதவை திறக்கலை. கதவை இவங்க தள்ளி உடச்சிட்டு கதவை வந்து பார்க்குறாங்க. பார்த்தாக்கா அங்கே கணவன் மனைவி அப்புறம் அங்கே அந்த அம்மா அவங்க இருக்காங்க. அந்த காட்சியை பார்த்தோன்னே அவருக்கு வெக்கமாக போயிடுச்சு. தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு வந்துடுறாரு.
ம் ம்
மறுநாள் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதுதான் தப்பு பண்ணது, குடிமக்கள் உரிமையில நம்ம அத்துமீறி தலையிட்டுட்டோம்னா அந்த கையை வெட்டிக்கிறாரு.
ம் ம் ஆ
அதுக்கு பதிலாக பொன்னாலான கையை வச்சுக்கிறாருன்னு ஒரு சம்பவம் கதை இருக்குங்க.
ம் ம்
இப்போ என்ன பொருள் நம்ம தமிழருக்கு சொல்கிறாங்க, மன்னனாக இருந்தாலும் சாதாரண மனிதனாக இருந்தாலும் நீதி ஒன்று தான்.
ம் ம்
மன்னன் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கணும் நீதியை காது பண்ணுறதுல, ஒரு சாதாரண மனிதனை விட கூடுதலாக இருக்கணும்.
ம் ம்
இப்போ மன்னர்கள் ஆட்சி கிடையாது, மக்கள் ஆட்சி.
ம்
நீங்கள் இந்த மக்கள் ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கீங்க. இதில் வந்து என்ன கௌரவ பிரச்சனை இருக்குது?
ஆமாம். ம்
இல்லை நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்து இது மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லைன்னாக்க சரி நீங்கள் விரும்பலைன்னா ஏன் அந்த இடத்துல நாங்கள் பக்கத்தில் இடத்த வாங்கி 3 ஏக்கர் சொச்சம் வேணுங்கிறீங்க, 3 ஏக்கர் சொச்சம் அங்கே வாங்கி நாங்கள் செஞ்சிடறோம், வந்து இதை விட்டுருங்க பிரச்சனை இல்லை என்று சொன்னால் அவருக்கு பெருமை சேருமா சிறுமை வருமா?
ம் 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 பெருமை தான் வரும். ம் ஆ ம்
நினச்சி பாருங்கடா. ஏன் இல்லை, அது எல்லாம் ஆணவம்.
சரிங்கப்பா.
ஏன்னா அரசியலே வணிகம் ஆயிடுச்சு.
ஆ
அது அரசியல் வணிகம் கார்பரேட் நிறுவனம் ஆயிடுச்சு.
ம்
அதை வந்து அவங்களுக்கு ஒரு ஆணவம் வந்துருச்சு அதில்.
ம் ம் சரிப்பா. இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம தமிழர்களோட மெய்யியலை வந்து மீட்கிறதுக்காக வர 4ஆம் தேதி அன்னைக்கு நடக்க வேண்டிய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த அத்தனை தமிழர்களும் அங்கே வந்துடணும்னு சொல்லி அழைப்பு விடுத்து நம்ம வந்து இதை வந்து நிறைவு செய்வோம்.
ஆமாம், ஆனால் எல்லாரும் வந்துடணும்.
ஆமாம், ஏன்னா <laughs> இப்போ வந்து நீதியை பற்றி நம்ம வந்து இவ்வளோ பேசுகிறோம்.
வடலூரில் சந்திப்போம், வாருங்கள்.
கருணாநிதி மகன்கிட்ட இருந்து நீதி கிடைக்குமா ஐயா முதல்வர்கிட்ட இருந்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் தம்பி. வணக்கம்.